அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். நம்ம கடந்த வீடியோல முருகப்பெருமான் எப்படி சூரபத்மனோட ஆணவத்தை அழிச்சு அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாத்தினார்னு சூரசம்ஹார போரை பத்தி பார்த்தோம். அந்த மாபெரும் வெற்றிக்கு பிறகு கந்த புராணத்தோட அடுத்த அழகான காண்டமான தேவ காண்டத்துக்குள்ள போலாம். அசுரர்களின் பிடியிலிருந்து விடுபட்ட தேவர்கள் முருகப்பெருமானை எப்படி போற்றி புகழ்ந்தாங்க, முருகனோட வருகையால திருப்பரங்குன்றம் எப்படி புனிதம் அடைஞ்சது, இந்திரன் தன்னோட மகளான தெய்வ யானைய முருகனுக்கு எப்படி திருமணம் செய்து கொடுத்தான், இந்த ஆனந்தமான நிகழ்வுகளை பத்தி பார்க்கலாம். சூரசம்ஹார போர் முடிவு, தேவர்களின் ஆனந்த கண்ணீர். பல யுகங்களா சூரபத்மனோட கொடுமையில சிக்கி தவிச்ச தேவர்கள் கடைசியா முருகப்பெருமானால விடுவிக்கப்பட்டாங்க. சூரபத்மான் அழிக்கப்பட்டதும் தேவர்கள் எல்லாம் பெருமூச்சு விட்டாங்க. அவங்க கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வழிஞ்சிச்சு. அப்பாடா, ஒரு வழியா எங்க கஷ்டம் முடிஞ்சது அப்படின்னு முருகனை மனசார போற்றினாங்க. இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, மற்ற தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லோருமே முருகப்பெருமானை நெருங்கி வந்து அவரோட பாதத்துல விழுந்து வணங்குனாங்க. அவங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. பல யுகங்களா இழந்திருந்த பதவிகளை, அதிகாரங்களை எல்லாம் முருகன் திரும்ப கொடுத்தார். அமராவதி நகர் மீண்டும் இந்திரனுக்கு கிடைச்சது. எல்லாமே ஒரு கனவு மாதிரி இருந்துச்சு அவங்களுக்கு. திருப்பரங்குன்றத்தில் முருகன் வருகை, முதல் படை வீட்டின் பெருமை. அசுரர்களை அழிச்ச பிறகு முருகப்பெருமான் தன்னோட படைகளோட தென் திசை நோக்கி புறப்பட்டார். அப்போ அவர் முதல்ல கால் பதிச்ச இடம் எது தெரியுமா? திருப்பரங்குன்றம். இதுதான் முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள்ல முதல் வீடு. திருப்பரங்குன்றத்துக்கு முருகன் வந்ததும் அந்த மலையும் அதை சுத்தி இருந்த இடங்களும் புனிதம் அடைஞ்சிச்சு. தேவர்கள் எல்லாம் முருகனோட வருகைய ஒரு பெரிய விழாவாக கொண்டாடினாங்க. தேவலோகத்துல இருந்து பூ மழை பொழிஞ்சுது. நாரத முனிவர் வீணை வாசிச்சு முருகனோட புகழ பாடினார். கந்தர்வர்கள் எல்லாம் இசை முழங்கினாங்க. திருப்பரங்குன்றம் முழுக்க ஒரே கோலாகலம். அசுரர்கள் இல்லாத உலகம், அமைதியா இருக்கிற உலகம். இதை பார்த்து தேவர்கள் எல்லாம் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. தேவர்களின் போற்றுதல், முருகனின் புகழ் ஓங்குதல். தேவர்கள் ஒவ்வொருத்தரும் முருகப்பெருமான விதவிதமா போற்றி புகழ்ந்தாங்க. இந்திரன், கந்தா, நீயே எங்களை காத்தருள வந்த தெய்வம். உன்னோட வீரமும் கருணையும் அளப்பரியது. என் மகள் தெய்வ யானையை உனக்கு மனைவியா தர நான் பாக்கியம் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நன்றியோட வணங்கினான். பிரம்மா, சிருஷ்டி தொழில் செய்ய எனக்கு தேவையான ஞானத்தை நீயே கொடுத்தருளினாய். பிரணவ பொருளை எனக்கு உணர்த்திய ஞான குருவே நீ அப்படின்னு புகழ்ந்தார். விஷ்ணு, படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தொழில்களையும் செய்யும் பரம்பொருள் நீ. நீயே மாயையை வென்றவன் அப்படின்னு போற்றினார். முனிவர்கள், ரிஷிகள் இவங்க எல்லாரும் முருகனோட வீரத்தையும் அவர் அதர்மத்தை அழிச்சதையும் பாடி புகழ்ந்தாங்க. இனி இந்த உலகத்துல தர்மம் நிலைநாட்டப்படும் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. முருகப்பெருமான் தேவர்களோட புகழ்ச்சியை கேட்டு மகிழ்ந்து அவங்களுக்கு ஆசி வழங்கினார். முருகப்பெருமான் தெய்வ யானை திருமணம், அமராவதி ஆர்ப்பரித்தல். அசுரர்களை அழிச்சு தேவர்களை காத்த முருகனுக்கு இந்திரன் கொடுத்த வாக்குப்படி தன்னோட வளர்ப்பு மகளான தெய்வ யானையை திருமணம் செய்து கொடுக்க ஏற்பாடு செஞ்சான். இந்த திருமணம் ரொம்ப விமர்சையா தேவலோகமே திரண்டு வந்த மாதிரி நடந்துச்சு. திருப்பரங்குன்றத்திலே இந்த திருமணம் நடந்துச்சுன்னு கந்த புராணம் சொல்லுது. தேவலோகத்திலிருந்து தேவ கன்னியர்கள், முனிவர்கள், தேவர்கள், கந்தர்வர்கள்னு எல்லாரும் கூடி வந்தாங்க. வேத மந்திரங்கள் முழங்க, தேவலோக இசை ஒலிக்க, மணமக்கள் முருகனும் தெய்வ யானையும் ஒருவரை ஒருவர் மாலை மாற்றி கொண்டாங்க. முருகன் தன்னோட வீரத்துக்கும் அழகுக்கும் ஏற்ற தெய்வ யானையை மனைவியா ஏத்துக்கிட்டார். இந்த திருமணம் தேவர்களுக்கு கிடைச்ச வெற்றியின் ஒரு அடையாளமாகவும் இனி உலகம் முழுக்க அமைதி நிலவும் என்பதன் சாட்சியாகவும் அமைஞ்சது. சூரசம்ஹாரம் முடிஞ்சு முருகப்பெருமானோட வருகையால தேவர்கள் அடைந்த மகிழ்ச்சி, திருப்பரங்குன்றத்தின் பெருமை, அப்புறம் முருகப்பெருமானோட தெய்வ யானை திருமணம், இதெல்லாம் கந்த புராணத்தோட ரொம்ப அழகான ஒரு பகுதி. அதர்மத்தின் அழிவையும் தர்மத்தின் வெற்றியும் நமக்கு தெளிவா உணர்த்துது. அடுத்த வீடியோல முருகப்பெருமானோட இன்னொரு முக்கியமான திருமணம் வள்ளி திருமணம் பத்தி பார்க்கலாம். அது வெறும் காதல் கதை இல்லை, ஆன்மா இறைவனை எப்படி தேடி அடையுதுங்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை உள்ளடக்கிய கதை. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.